மோடி பிரதமராக வாய்ப்பே இல்லை. மோடி ஜாதகத்தில் ஏழரை, ஆட்சிக்கே வந்தாலும் பிரதமராக முடியாது. தமிழகத்தின் நிலை என்ன? பிரபல ஜோதிடர் கணிப்பு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நாளை வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் நிலை என்ன என்பது குறித்து பிரபல ஜோதிடர் கணிச்சிருக்காரு. மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எண்ணிக்கை நாளை நடைபெற உள்ள நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் மூணாவது முறையா பாஜக ஆட்சி அமைக்கும் என்று தெரிகிறது. இதேபோல் மற்ற கட்சிகள் வாக்கு எண்ணிக்கை சதவீதமும் அதிகரித்து காணப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரபல ஜோதிடர் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல மற்ற தேர்தல்களோட ஒப்பிடும் பொழுது பாஜக, congress, பிரதமர் மோடியின் ஜாதகம் மற்றும் ராகுல் காந்தியின் ஆகியோரின் ஜாதகங்களை அவர் ஆய்வு செய்து தனது கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அந்த வகையில் congress தனது வெற்றி இடங்களை இரட்டிப்பாக்கலாம், ஆனால் ஆட்சியை கைப்பற்ற முடியாது. இந்திய கூட்டணியில் உள்கட்சி வேறுபாடுகள் அதிகரிக்கும் என்று கூட்டணியில் உள்ள congress, திரிணாமுல் congress, சிவசேனா, திமுக போன்ற சில கட்சிகள் நல்ல வெற்றியை பதிவு செய்யும் என்று குறிப்பிட்டிருக்காரு. இதேபோல் பாஜக ஆட்சி அமைக்கும், ஆனால் சர்ச்சைகள் மற்றும் விரும்பத்தகாத சம்பவங்களை எதிர்கொள்ளும் நிலை ஏற்படும் என்று தெரிவிச்சிருக்காரு. 2019 மக்களவை தேர்தலை விட பாஜகவுக்கு வாக்கு சதவீதம் மற்றும் வெற்றி பெறும் தொகுதிகள் இடங்கள் இரண்டுமே குறைவாக இருக்கும் என்று தெரிவித்திருக்காரு. பிரதமர் மோடியின் ஜாதகத்தை ஆய்வு செய்தவர் தற்பொழுது சனி பெயர்ச்சி மற்றும் தசா புத்திகள் நிலையில் மோடிக்கு சில தொந்தரவுகள் கொடுக்கக்கூடும். வாக்கு சதவீதம் மற்றும் பாஜகவுக்கு இடங்கள் குறையும், மோடி ஜாதகத்தில் இது வெளிப்படுகிறது என தெரிவிச்சிருக்காரு. இந்த சவால்களுக்கு இடையே ஜூன் 6ஆம் தேதி ஒரு ஆச்சரியமான மற்றும் சற்றே சர்ச்சைக்குரிய அரசியல் நிகழ்வு நடைபெறும். அதன் பிறகே மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்கும் வாய்ப்பை பெறுவாரா? தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றாலும் மோடி பதவியேற்க மாட்டார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முடிசூடுவார் என்று டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் தெரிவிச்சிட்டு வராரு. உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாதரை பிரதமராக்க வாய்ப்புகள் இருப்பதாக சில எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்துட்டு வராங்க. மோடியின் வயது மூப்பு இதற்கு முக்கிய காரணமா கூறப்படுது. இந்த நிலையில் ஜோதிடரின் இந்த கணிப்பு பல்வேறு யுகங்களை கிளப்பி வருகிறது. மோடி பிரதமராவாரா? தொடர்ந்து பார்ப்போம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.